இப்போ நம்ம தண்டுக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்குறோம். என் தம்பி பொண்ணு ஆயிரா எல்லாத்தையும் ஆஞ்சிட்ருக்கா பாருங்கள், எவ்வளோ பொறுமையாக ஆஞ்சிட்ருக்கா பாருங்கள். நான் வேலைக்கு போட்டனால அவள்கிட்ட கொடுத்துட்டேன். அவள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து ஒன்று ஒன்றா பொறுக்கி ஆஞ்சிக்கிட்டு கிடக்குறா. இதை வந்து தண்டுக்கீரையை நல்லா எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி கழுவிட்டு வச்சுட்டு கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு கழுவாதீங்க, அதோட சத்துலாம் போயிடும். நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 3 வாட்டி நல்லா மண் போக அலசிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளிக்கலாம். இப்போ நான் கடாயை வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கேன். நிறைய பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பூண்டை வந்து நல்லா தட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பூண்டை போட்டு தாளிக்கிறேன். நல்லா லைட்டாக வதக்கினா போதும் பூண்டு. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு நான் வெங்காயம் போட்டிருக்கேன். நான் ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன், பெரிய வெங்காயமாக ஒன்று. ஏன்னா கீரை நிறையா இருக்கிறதுனால ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். இதுக்கு நான் 4 காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். இந்த விதையெல்லாம் எடுத்துருங்க, விதை தேவையில்லை. இப்போ இதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு நல்லா காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 4 மிளகா தான் போட்டிருக்கேன், ரொம்ப காரம் வேண்டான்ட்டு. இந்த மாதிரி லைட்டாக நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பாருங்கள், விதையை தனியாக வச்சுருக்கிறேன்.
அது போதே. இல்லை,
இப்போ வதங்கிருச்சு. நம்ம கீரையை போட்டுடலாம்.
இந்த ஜூஸ் போட்டு ஊற்றிடலாமா?
கீரையில் தண்ணி மட்டும் ஊற்றாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றினீங்கன்னா ஒரு மாதிரி விதையாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பொரியல் மாதிரி வேணுங்கிறனால தண்ணியை ஊற்ற வேணாம். ஏன்னா இந்த வேக்காட்டுலேயே நல்லா நம்மளுக்கு வெந்துடும். இதுலேயே நம்மளுக்கு கீரையிலே கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் வந்து இதுலேயே நம்ம முடிஞ்ச அளவுக்கு வேக வச்சு பாருங்கள். இதுக்கு கீரைக்கு லைட்டாக நிறைய உப்பு போடாதீங்க, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
தண்ணியே ஊற்றல பார்த்தியா? தண்ணி வந்துருச்சு.
இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி வதக்கி அரைச்சி வச்சுருக்கிறேன். கீரைக்கு முடிஞ்ச அளவுக்கு எப்போவுமே மிளகுத்தூள் போடுங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ரொம்ப நேரம்லாம் வேக வைக்காதீங்க கீரை. இந்த பச்சைத்தன்மையிலே இருக்கணும் கீரை, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம வந்து ஒரு தேங்காய் மூடி திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இந்தா போடுறேன், நான் போட்ட போகிறேன்.
தேங்காய் போட்டுட்டு லைட்டாக கலரி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.